இப்போ இதை நம்மளுடைய நிறுவனங்களுக்கு எப்படி ஸ்கிரீனரில் வச்சே பொருத்தி பார்த்து நம்ம கால்குலேட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். என்னுடைய முறைகள் வந்து நேரடியாக இதே இந்த ரெண்டு பேராமீட்டர்ஸ் இருக்காது, கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். இப்போ ஸ்கிரீனரில் பார்த்தீங்கன்னா இதற்கான குவரி நான் முன்னாடியே ஓரளவுக்கு கொஞ்சம் எழுதி வைத்திருந்தேன். அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்துட்டு நம்ம பயன்படுத்தி பார்த்துட்டு அதில் என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா பேஸ்ட் ஆன் the results நம்ம வந்துட்டு மாற்றி பார்க்கலாம். இப்போ நெட் ப்ராஃபிட் வந்து குறைந்தது ஜீரோக்கு மேலே இருக்கணும், அதாவது லாஸ்ட்ல இருக்கக்கூடாது. ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் வந்துட்டு ஜீரோலேருந்து பதினாலுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா சிலதெல்லாம் நெகட்டிவ்ல எல்லாம் இருக்கும், அது மாதிரிலாம் இருக்கிற நிறுவனம் நமக்கு தேவையில்லை. ரிட்டர்ன் ஆன் அசட்ஸ் முப்பது விழுக்காட்டுக்கு மேலே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் வச்சிருக்கேன். இது நமக்கு சரியாக வருகிறதா அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு ரிசல்ட் மட்டும்தான் இந்த படி வருது. இது வரதுல மிக மிக குறைவான கம்பிகள் கம்பெனிகள் வர்றதுனால நமக்கு வந்து இதுலேருந்து எடுத்து பார்க்கறதுக்கே கூட ரிசல்ட் இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ வந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஈல்டு வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கலாமே. ப்ரைஸ் டு earnings ratio இருபது அப்படின்னு வச்சோம்னா நூறு ரூபாய்க்கு இருபது ரூபா கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் நமக்கு கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். ரிட்டர்ன் அசட்ஸ் வந்து முப்பது அப்படிங்கிறது பதிலாக பதினஞ்சுன்னு வச்சுக்கிறேன். இதற்கு அப்புறம் வர்றதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கலாம். அது நிறைய டேட்டா கிடைக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸி இல்லையா? ஸோ ரன் this query கொடுத்தா நூற்றி நாற்பத்தி ஏழு ரிசல்ட் தான் வருது. இதுவுமே கூட மிக குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்துட்டு ஒரு நாற்பது பி வரைக்கும் போகிற மாதிரி வச்சுப்போம். அதுக்கப்புறம் ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா பி ரேஷியோன்னு இவங்க சொல்லியிருக்கிற எல்லாமே ட்ரைலிங் டுவெல் மந்த்ஸை மட்டும் வச்சு இல்லையா? இதனுடைய ஆவரேஜ் எர்னிங்ஸ் வந்து சைக்கிள்கள் கம்பெனிக்கு இப்போ குறைந்திருந்தால் நல்ல நிறுவனம் நம்ம வந்து தவற கூடக்கூடிய வாய்ப்பு வர்றதுனால நான் என்ன பண்ணேன்னா இது வந்து திரும்ப வந்துட்டு ரன் பண்ணி பார்க்குறேன். இப்போ நமக்கு ஒரு முந்நூற்றி இருபத்தெட்டு நிறுவனம் வந்து இது வந்து ஓரளவுக்கு இப்போ மூவாயிரம் ஐயாயிரம் இருக்கக்கூடிய ஃபில்டர்லேருந்து பத்து பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு வரும்போது நமக்கு ஓரளவுக்கு நல்ல செலெக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இப்போ இந்த செலெக்ஷனை நீங்கள் வந்துட்டு எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்களும் உங்களை வந்து இன்வெஸ்ட் அதாவது கட்டணம் கட்டி ப்ரீமியம் பிளான் எடுக்க சொல்லும். அதற்கு பதிலாக இன்னொரு ஒரு வழி நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த ரிசல்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அப்படியே நீங்கள் வந்து காப்பி பண்ணலாம். இப்போ நான் வந்துட்டு எக்ஸல் ஷீட்டில் இதை என்ன பண்ணேன்னா ஒன்று ஒன்று, ஆனால் என்னன்னா கொஞ்சம் டைம் பிடிக்கக்கூடிய ஒரு கன்சம் டைம் கன்சியூமிங்கான ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே காப்பி பண்ணி இதை அப்படியே எக்ஸல் ஷீட்டில் நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். லேட்டர் வந்து இந்த இதெல்லாம் ஃபில்டர் பண்ணி நீங்கள் இதை டெலிட் பண்ணிக்கலாம். அப்படி இதில் உள்ள அந்த முந்நூற்றி ஐம்பது ஐம்பது சொச்சம் நிறுவனங்களையும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு எக்ஸல் ஷீட்டில் போட்டு வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முந்நூற்றி ஐம்பது நிறுவனம் கொஞ்சம் கொஞ்சமாக பேஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்துட்டு இடையில இருக்கிற அந்த சீரியல் நம்பருங்க திரும்ப திரும்ப வந்திருக்கும், அதெல்லாம் டெலிட் பண்ணி வச்சிருக்கேன். இதில் ரேங்க்கும் நான் ஏற்கனவே போட்டு வச்சிருக்கேன். இது வந்துட்டு இங்கே மாறி இருக்கிறது. அதை நான் வந்துட்டு உங்களுக்கு திரும்ப போட்டு காட்டுறேன் எப்படி அப்படின்னு சொல்லி. இப்போ முதல்ல சீரியல் நம்பர் படி இருக்குது. நம்ம முதல்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து அசெண்டிங் ஆர்டரில் போடுறோம். அதுதான் நமக்கு இருக்கிறதுலே லோவஸ்ட் இல்லையா. ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் வந்துட்டு டுவெல் மந்த் டுவெல் மந்த்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஒன்றிலிருந்து முந்நூற்றி இருபத்தி ஏழு வரைக்கும் நான் ஏற்கனவே போட்டு வச்சுட்டேன். அடுத்து நம்மளுடைய இது என்னது, அது வந்து ரேங்க் டூ. ரேங்க் ஒன் வந்து பி ரேஷியோ படி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகமான பி ரேஷியோ நமக்கு தேவையில்லை, குறைவான பி ரேஷியோ நமக்கு வேணும். அப்படிங்கும்போது டிசம்பர் டிசெண்டிங்கில் போட்டேன்னா ரேங்க் வந்து ஒன் அப்படிங்கிறது ஒன்றுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ வந்து ரேங்க் ஒன் அப்படிங்கிறது இருக்கிறதுலே அதிக பி ரேஷியோலேருந்து குறைவான பி ரேஷியோ. ஏன் அப்படின்னா அதிகமான பி ரேஷியோ விற்கக்கூடியது கூடுதல் விலையில விற்கிதுன்னு அர்த்தம். குறைவான பி ரேஷியோவில் விற்கிறது குறைவான ஒரு விலையில கிடைக்குதுன்னு அர்த்தம். நமக்கு நல்ல நிறுவனம் குறைவான விலையில வேணும். அதனால இதை டிசெண்டிங் ஆர்டரில் போட்டிருக்கேன். ரேங்க் டூ அப்படிங்கிறது ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ். அதை வந்து அதிகமான நமக்கு பி சாரி அதிகமான ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் இருக்கிறது வந்து நமக்கு முதல்ல வேணும். அடுத்த ரேங்க் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ். அதில் வந்து குறைவான ரிட்டர்ன் அசெட்ஸ் நமக்கு தேவையில்லை, அதிகமான ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் கொடுக்கறது வந்து நமக்கு அதிக வேல்யூல வேணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இரண்டையும் கூட்டணும் அப்படின்னு சொன்னால் rank one plus rank two அது வந்து ரேங்க் த்ரீ. இதை நம்ம வந்துட்டு அசெண்டிங் ஆர்டர் இல்லாட்டி டிசெண்டிங் ஆர்டரில் போட்டோம்னா அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்று, அதாவது முந்நூற்றி இருபத்தைந்து அப்படின்னு இருக்கக்கூடிய ரேங்க் ஒன்ல இருக்கக்கூடிய நிறுவனம் முந்நூற்றி இருபத்தி ஆறுன்னு இருக்கு. இருக்கக்கூடிய முந்நூற்றி நாற்பத்தி ஏழு நிறுவனங்கள்ல இது வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது அதிகபட்ச ரேங்கே உங்களுக்கு என்ன ஒரு அறுநூத்தி ஐம்பத்தி நாலு அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்று ரேங்க் வந்திருக்கிறது வந்து அத்தனா குளோபல் அப்படிங்கிற நிறுவனம். இப்போ இந்த நிறுவனம் இதை நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக நான் வந்து இந்த விஷயத்தை சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் ஃபைவ் பிலாம் ஹைலி அன்இமேஜினபிள். உண்மையாகவே அதனுடைய இது என்னன்னு நமக்கு தெரியும். இப்போ இந்த அத்தனா குளோபல்ங்கிற நிறுவனத்தை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு வைங்களேன், இது பார்த்தீங்கன்னா இந்த குவார்டர்ஸ் எப்படி இருக்குது, இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் நம்ம நெட் ப்ராஃபிட் கிரேட்டர் தேன் ஜீரோன்னு போட்டோம் இல்லையா, அது வந்து அந்த மார்ச்சில் மட்டும் நடந்திருக்கு. மற்றபடி முழுக்க முழுக்க நஷ்டத்தில் இருக்கக்கூடிய நிறுவனத்தை கூட இது காட்டுது. அதனால இந்த மாதிரி நிறுவனங்களை நம்ம வந்து தவிர்க்க பார்க்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ சேல்ஸ் வந்து இருநூறு கோடிக்கு மேலே இருந்தால் தான் நான் அதை கன்சிடர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சோம்னு வைங்களேன். இது வந்து நான் ஜென்ரலாக ஒரு ஃபில்டராக சொல்கிறேன், உங்களுக்கு என்ன மாதிரி ஃபில்டர் வேணுமோ அதை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இரநூறு அப்படின்னு போட்டிங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான நிறுவனங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுலேயுமே மிஸ்டான் ஃபுட்ஸுங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இந்த ரெகுலேட்டரி சாரி அந்த ப்ரொமோட்டனுடைய ப்ராப்ளம்னால மிகவும் இறங்கி இருக்கக்கூடிய நிறுவனமாக இருக்குது. அதை தாண்டி சில நிறுவனங்கள் நம்ம இதெல்லாம் ஃபில்டர் பண்ண ஃபில்டர் பண்ண நமக்கு ஓரளவுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, அவர் சொன்னதை எக்ஸாக்டாக நீங்கள் அப்படியே மொத்தமாக முப்பது முப்பதாக வாங்காதீங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ குஜராத் டூல் ரூம் அப்படிங்கிற நிறுவனம் ஓரளவுக்கு சுமாரான நிறுவனமாக தெரியுது. அதுலேயும் வால்யூம் இல்லாத நிறுவனங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் இந்த மூணு கா நிதியாண்டுக்கு தான் நமக்கு கிடைக்கவே செஞ்சிருக்கு. இவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க ஒண்ணுமே தெரியாது. அது மாதிரி இருக்கும்போது நம்ம தொடர்ந்து பார்க்கணும். ஒவ்வொரு இதாக நம்ம பார்க்கும்போது சில நிறுவனங்கள் நல்ல நிறுவனங்கள் நமக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அக்சல்யா சொல்யூஷன் அப்படிங்கிறது ஒரு மிக நல்ல நிறுவனம். இப்போ இந்த நிறுவனத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பிசினஸ் வந்து இந்த ஏர்லைன் அண்ட் டிராவல் இண்டஸ்ட்ரிக்கு சொல்யூஷன், சாஃப்ட்வேர் சொல்யூஷன். இதை பற்றி நம்மளுடைய சேனல் ஏற்கனவே நம்ம காணொலி போட்டிருக்கோம். இப்போ இந்த நிறுவனம் பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுடைய குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்துட்டு நல்லாவே இருக்கு. இப்போ குவார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் இங்கே வந்து ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க ஒரே ஒரு அந்த காலாண்டில் மட்டும், மற்றபடி நல்லா இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி பார்க்குறோம்னு வச்சுக்கோமே, நமக்கு கிடைத்தபடி இது நல்ல மேஜிக் ஃபார்முலா ஸ்டாக் தானே. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இருபது பியில் வித்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்னோட return on assets, return equity forty two percentage, return on assets பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஆறு விழுக்காடு, அதுவும் நல்ல வேல்யூ தான் தெரியுது. இதை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி பார்த்தோம்னு வைங்களேன், வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய க்ரோத் எப்படி இருக்குது, ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் க்ரோத் கிட்டத்தட்ட ஏழு பர்சன்டேஜ் வந்துட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடையில அந்த ஏர்லைன் இண்டஸ்ட்ரி அடி வாங்கினதுனால கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கு. மற்றபடி இதனுடைய இபி வேல்யூ எப்படி இருக்குது இதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இபி வேல்யூ இப்போ எண்பத்தஞ்சுங்கிறத ஆவரேஜான ப்ராஃபிட் எடுத்திருக்கோம், அது ஓகே தான். ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா எண்ணூற்றி இருபத்தி ஆறு, எண்ணூற்றி எண்பத்தொம்போது இது சரியான விலையில் வராது. பட் இதெல்லாம் வந்து க்ரோத் கம்பெனிஸாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். எடுத்துக்காட்டுக்கு இவங்க வந்துட்டு ஏழு விழுக்காடு வளருவாங்க அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோமே. ஆவரேஜ் கேபெக்ஸ் வந்து இருந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுப்போம். அந்த வகையில் பார்த்தோம்னா ஏழு விழுக்காடு வளர்ந்தாங்கன்னா அவங்களுடைய மதிப்பு வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு, இப்போ விற்கக்கூடிய விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறு பக்கம் விற்கிது. ஸோ இன்னுமே நமக்கு வந்து நல்ல வேல்யூல கிடைக்கல. ஒருவேளை இவங்களுடைய வளர்ச்சி பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா அதற்கு நியரான வேல்யூ வரும். ஸோ இந்த மாதிரி சில ஒர்த்தி கம்பெனிஸ், அதாவது கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய நிறுவனங்கள் கிடைக்கும். எல்லா நிறுவனங்களையும் அப்படியே எடுத்துக்கூடாது அப்படிங்கிறத அதுக்காக தான் சொன்னேன். ஸோ இதுலேயும் வந்துட்டு நல்ல நிறுவனங்கள் கிடைக்கும். இதில் நம்ம ஃபில்டர் பண்ணி இல்லை நம்ம இன்னும் ஃபில்டர் பண்ணணும், இன்னும் வந்து எனக்கு குறைவான நிறுவனங்கள் கிடைத்தா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய அந்த கைட்லைனை வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிட் ஸ்ட்ரிஞ்சன் பண்ணலாம். ஆர்ஓ ரிட்டர்ன் அசட்ஸ் வந்து பதினஞ்சு கொடுத்துருக்கோம், முப்பதுக்கு மேலே தான் இருக்கணும். பிஇ வந்துட்டு எனக்கு வந்து ஃபைவ்லேருந்து ஃபோர்டீனுக்குள்ளே தான் இருக்கணும். இந்த மாதிரிலாம் ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி இப்போ டெட் இருக்குன்னு வச்சுங்களேன், டெப்டே இல்லாத நிறுவனங்கள் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான டெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் சில நிறுவனங்கள் கிடைக்கும். இதையும் தாண்டி இதுலேயும் நம்ம வந்து நிதி நிறுவனங்கள்லாம் வந்து தவிர்க்கணும். அப்படி பண்ணும்போது நமக்கு ஓரளவுக்கு நல்ல நிறுவனங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காணொலியின் தொடக்கத்தை நான் சொன்ன மாதிரி இது ஒரு அடிப்படை அந்த ஃபில்டரிங் வடிகட்டி மெக்கானிசம் மட்டும்தான். அதை வைத்து மட்டும் அப்படியே அதில் உள்ள கம்பெனிஸை வாங்கிடாதீங்க. அது அமெரிக்காவுக்கு பொருந்தி வரும், நமக்கு பொருந்தி வருமா அப்படிங்கிறது குழப்பம். இதை வந்து ஒரு எளிமையான வடிகட்டல் முறையாக மட்டும் வச்சுங்க. இதிலிருந்து நீங்கள் எடுத்துட்டு அப்புறம் நம்மளுடைய எப்படிலாம் சொல்லியிருக்கோமோ அது மாதிரி ஆழ்ந்த ஆராய்ச்சி செஞ்சுட்டு மட்டும் வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. அதே மாதிரி இது வந்து பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ கிடையாது. அங்கே வாங்குறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு உங்களுடைய ஆராய்ச்சியை நல்லா செஞ்சுட்டு நீங்கள் வாங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.